ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
நீ அழுததெல்லாம் போதும். எழுந்து உடனடியாக உன் வராகி அம்மா என் அருகில் வா என் தங்கமே. இந்த தாயானவள் உன்னை காண உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய போராட்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக எதற்காக அழுது கொண்டிருந்தாயோ, நீ அழுத அத்தனை அழுகைக்கும் உனக்கான நல்ல பதில் கிடைத்துவிட்டது. வாழ்க்கை இன்றோடு முடிய போகிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் அம்மா உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் என்றுதான் என் குழந்தை நீ வாழ்க்கையை தொடங்கினாய். ஆனால் சில நேரங்களில் உனக்கு பல கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுது இதைவிட நாம் வாழாமல் இருப்பதே மேல் என்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனநிலை தோன்றியது. உண்மைதானே என் குழந்தையே? அம்மாவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் புரிந்து கொண்டதனால்தான் இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். அம்மா எதையும் கவனிக்கவில்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. நான் உன் அருகில் இருந்தாலும் என் குழந்தையே, அந்த சூழ்நிலையில் உன் அம்மாவால் எதுவும் செய்ய முடியாது என்பதனால்தான் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். என் குழந்தையே, உனக்கான சோதனை காலம் வரும்பொழுது அதை எப்படி நீ கடந்து வருகின்றாய் என்பதை தான் உன் அம்மா பார்த்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் அதில் நீ கடந்து வருகின்ற பாதையில்தானே உனக்கான நல்ல படிப்பினைகள் கிடைக்கும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், இந்த வாழ்க்கையில் நமக்கு யார் உதவி செய்வார்கள், யார் நம்மை இக்கட்டான சூழ்நிலையில் கலட்டி விட்டு செல்வார்கள் என்று அதை நீ இப்பொழுது அறிய தொடங்கியதனால்தான் எந்நேரமும் கண்ணீராக இருந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் யாரை பற்றியும் எதுவும் தெரியாத வரை உனக்கு எதுவுமே கஷ்டமாக தோன்றவில்லை. ஆனால் இப்பொழுது உன் அருகில் இருப்பவர்களை பற்றிய உண்மை முகம் உனக்கு தெரிய வரும் பொழுது இப்பொழுது உன் முகத்தில் எந்நேரமும் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இந்த வராகியானவள் உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற உண்மை நிலை என்பதை புரிய வைத்திருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. எதுவும் அறியாமல் இருந்த பொழுது உனக்கு வாழ்க்கையை பற்றிய முக்கியத்துவம் என்னவென்று புரியவில்லை. ஏதோ வாழ வேண்டும் என்பது போல வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது நீ எதையோ சாதிக்க வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்கள். நீ என்ன செய்தாலுமே அதை எப்பொழுதும் குத்தி காட்டிக்கொண்டு இருப்பதே உன்னை சுற்றி இருப்பவர்களின் மிக பெரிய வேலையாக மாறிவிட்டது. நீ எங்கே முன்னேறி விடுவாயோ என்று ஒரு கூட்டம், முன்னேறிவிட்டால் எங்கே அவர்களை மதிக்காமல் சென்று விடுவாயோ என்று ஒரு கூட்டம். எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்றுதான். உன்னை முன்னேற விடக்கூடாது, நீ ஒரு இடத்திலேயே முடங்கி கிடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய ஆசை. என் தங்கமே, ஆனால் என் பிள்ளை நீ உன்னுடைய மனநிலையில் இருந்து மாறுவதாக இல்லை. நிச்சயமாக நான் அடைய வேண்டும் என்று நினைத்ததை அடைந்தே தீருவேன் அம்மா என்று என்னிடம் என் பிள்ளை சொல்லி இருக்கின்றாய். என் தங்கமே, நீ இதற்காக அழுது கொண்டிருந்தால் மட்டும் முன்னேற்றம் வந்துவிடுமா என்ன? என் தங்கமே, உன்னை அழுக வைத்து வேடிக்கை பார்ப்பதுதானே அவர்களினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது நீ அதற்கு ஏற்றாற் போல அழுது கொண்டு உன்னுடைய எண்ணங்களை குழி தோண்டி புதைத்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கை இதுதான், இப்படிதான் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு அது சரியானதாக இருக்கும் பொழுது யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. என் குழந்தையே, உண்மையான அக்கறை கொண்டவர்கள் நல்லதை மட்டுமே எடுத்துரைப்பார்கள். யார் உன்னை முன்னேற விடக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு உன்னுடைய மனதை ரணமாக்க துடிப்பார்கள். என் தங்கமே, சுற்றி இருக்கின்றவர்களின் எண்ணங்களை நீ உனக்குள் ஏற்றுக்கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை இதோடு இப்படியே நின்றுவிடும். எங்கே உன்னுடைய எண்ணம் உன்னுடைய குறிக்கோளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான பாதையை காண்பித்து கொடுத்துவிடும். ஒரு முறை, ஒரே ஒரு முறை உன்னுடைய லட்சியத்தை தொடுகின்ற பாதையில் நீ காலடி எடுத்து வைத்துவிட்டால் அதன் பிறகு இந்த கலக்கம் உனக்குள் இருக்காது. அதனால் அதனை அடையும் வரை நீ போராடிதான் ஆக வேண்டும். உன்னுடைய கண்ணீருக்கு இங்கு வேலை இல்லை. கண்ணீரை சிந்தி நீ இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னால் அதனை அத்தனை எளிதாக அடைந்துவிட முடியாது. ஒவ்வொரு அடியும் முன்னெடுத்து வைக்கும் பொழுது உன்னுடைய பலவீனம் உன்னை பின்னால் இழுத்து தள்ளும் என்பதை நீ மறந்துவிடாதே. உன்னுடைய பலவீனத்தை உனக்குள் அடக்கி வைத்துக்கொள். உன்னுடைய பலம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு அதை வெளிக்கொண்டு வா. என் தங்கமே, எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆசை இருந்தும் அதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் அப்படியே அந்த இடத்திலேயே தேங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளை நீ அப்படி அல்ல. உனக்கு சுற்றி இருப்பவர்கள் உதவிக்கு இல்லாவிட்டாலும் உன் மனதிற்குள் நல்ல தைரியம் இருக்கிறது. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது.
எத்தனை தடங்கள் வந்தாலும் அத்தனையையும் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது. இது ஒன்று போதும் அல்லவா? வேறு யாருடைய துணையும் உனக்கு தேவையில்லை. அதனால் என் தங்கமே, நீ உனக்கான சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற தடங்கல்கள் ஆயிரம் வரத்தான் செய்யும். இதையெல்லாம் தட்டி விட்டு எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்பது உன்னுடைய கையில் இருக்கின்றது. உனக்கு துணையாக நிற்பது இந்த வராகி என்பதையும் நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, நீ செய்ய நினைக்கின்ற செயலால் யாரையும் நீ விரோதமாக்க வேண்டாம். ஆனால் உன்னை யார் விரோதியாக நினைக்கின்றார்களோ அவர்களை விட்டு நீ ஒதுங்கி சென்றுவிடு. அவர்களுக்கு உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் இருக்கவில்லை. நீ அவர்களிடம் எதிர்த்து நின்று பேசி உன்னை நிரூபிப்பதை விட அவர்கள் முன்னால் நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை அடைந்துவிட்டு அந்த செயலில் உனக்கான வெற்றியை அவர்களிடம் காட்ட வேண்டும். என் தங்கமே, வெற்றி பெறும் வரை ஒரு கூட்டம் உன்னை எதிர்க்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் தடுக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு முறை வெற்றியை தொட்டுவிட்டால் வேறு யாராலும் அதன் பிறகு உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அதன் பிறகு உன்னுடைய நிலைமையே வேறு போல இருக்கும். என் குழந்தையே, அதுவரைக்கும் சற்று கஷ்டங்களை நீ சந்திக்க வேண்டியது உண்மைதான். இந்த கஷ்டத்தை ஒரு முறை தாண்டி வந்துவிட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சந்தோஷமானதாக மாற்றி கொடுத்துவிடும். என் தங்கமே, இப்பொழுது ஏற்படுகின்ற தடங்கல்களையும் இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் உருவாகின்ற மனிதர்களையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு தேங்கி நின்று விடாதே. இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதுதான் உனக்கான சரியான நேரம், சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இப்பொழுது இதை தவறவிட்டால் மீண்டும் உன்னால் இதனை அடைவது மிகவும் கடினமான விஷயம் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுது எண்ணங்கள் உனக்கு ஊக்கத்தை கொடுக்கின்றதோ, எப்பொழுது உனக்குள் இருந்து உன்னை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் வெற்றி பெற்றால் மட்டுமே சரியான வெற்றியாக இருக்கும். காலம் கடத்தி இந்த வெற்றியினை நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் அது உன்னை தொடாமல் சென்றுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கத்தான் உன் வராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் நீ ஆசைப்பட்டதை செய்ய நினைத்தாயோ அப்பொழுதே உன் அம்மா உன் அருகில் வந்துவிட்டேன். நீ பட்டதையெல்லாம் நானும் கண்டு கொண்டுதான் இருக்கிறேன். இனி இவை எல்லாம் உன்னை சுற்றி இருந்தாலும் நீ இந்த தடங்களை தாண்டி வெற்றியினை பெற வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த எண்ணம் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ யார் முன்னால் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய்.
எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து பயம் கொள்ளாமல் வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்துவிட்ட பிறகு மற்றதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கு பதிலடி கொடுக்கலாம் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ எழுந்து வா. உன்னுடைய கண்ணீருக்கு இனி வேலை இல்லை. இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது தைரியமாக என் பிள்ளை நினைத்த இலக்கை தொட்டுவிட வேண்டும். அம்மா என்றுமே உன்னை ஆசீர்வதிக்க உன்னோடு இருந்து கொண்டு இருப்பேன். உனக்கான நல்ல பாதையினை நான் வகுத்து கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கஷ்டத்திலும் தவித்து நிற்கும் பொழுது ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நல்ல வழி காண்பித்து உன்னை அதில் வெற்றி பெறவும் செய்து விடுவேன் என் தங்கமே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு, என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.